பண மோசடி வழக்கில் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியின் ஜாமீன் மனு மீதான தீர்ப்பை உச்சநீதிமன்றம் தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைத்திருக்கிறது. போக்குவரத்து கழகத்தில் வேலை தருவதாக கூறி பலரை ஏமாற்றியதாக செந்தில் பாலாஜி மீது தொடரப்பட்ட ஊழல் வழக்கில் பண மோசடி தொடர்பாக அமலாக்கத்துறை தனியாக வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகிறது. இதில் விசாரணை நீதிமன்றமும் உயர்நீதிமன்றமும் ஜாமீன் வழங்க மறுத்த நிலையில் செந்தில் பாலாஜி தாக்கல் செய்த மேல் முறையீட்டு மனுவை உச்சநீதிமன்றம் இன்று விசாரித்தது. அப்போது செந்தில் பாலாஜி இருதய அறுவை சிகிச்சை செய்தவர் என்பதாலும் பதினைந்து மாதங்களுக்கு மேல் சிறையில் இருப்பதாலும் ஜாமீனில் விடுவிக்க வேண்டும் என அவரது வழக்கறிஞர் முறையிட்டார். டெல்லி முன்னாள் துணை முதலமைச்சர் மணீஷ் சிசோடியாவின் ஜாமீன் வழக்கு தீர்ப்பு இவருக்கும் பொருந்தும் என்று குறிப்பிட்டார். செந்தில் பாலாஜி ஒரு முன்னாள் அமைச்சர் என்றும் ஐந்து முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர் என்றும் குறிப்பிட்ட அவர் எங்கும் தப்பிச் செல்ல மாட்டார் எனவும் உத்தரவாதம் அளித்தார். அப்போது இடையீட்டு மனுதாரர்கள் சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் வழங்கினால் சாட்சிகளை கலைக்க முற்படுவார் என்றும் சாட்சிகளின் உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்படும் என்றும் வாதிட்டார். செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் வழங்க அமலாக்கத்துறையும் கடும் ஆட்சேபம் தெரிவித்தது. அப்போது மூல வழக்கான ஊழல் வழக்கு விசாரணை நிலுவையில் இருக்கும் போது பண மோசடி வழக்கை எப்படி விசாரிக்க முடியும் என நீதிபதிகள் கேள்வி எழுப்பினர். அதற்கு ஊழல் வழக்கு விசாரணை தொடங்காமல் இருப்பதற்கு காரணம் தமிழக அரசுடன் செந்தில் பாலாஜிக்கு உள்ள நெருக்கம்தான் என்று அமலாக்கத்துறை குற்றம் சாட்டியது. மேலும் பண மோசடி வழக்கை முன்கூட்டியே விசாரிக்கலாம் எனவும் கூறியது. அப்படியானால் மூல வழக்கில் செந்தில் பாலாஜி விடுவிக்கப்பட்டால் இந்த வழக்கின் தீர்ப்பு எப்படி செல்லும் என அவரது வழக்கறிஞர் கேள்வி எழுப்பினார். அனைத்து தரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதிகள் இப்போதைக்கு ஜாமீன் மனுவை மட்டும் ஆய்வு செய்வதாக கூறி தீர்ப்பை தேதி குறிப்பிடாமல் தள்ளி வைத்தனர்.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.